வணக்கம் மகளே. மீடியாக்கள் மாபெரும் மனிதர்களை அடையாளப்படுத்தாத இந்த தேசத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். மனிதருள் மாணிக்கமாக வாழக்கூடியவர் தான் ஹஜப்பா. கடந்த 2012ஆம் ஆண்டு பிசிசி ஹஜப்பாவை அடையாளப்படுத்துச்சு. ஆனால் இவருக்கு பத்மஸ்ரீ விருது கிடைக்கிறதுக்கு இவ்வளவு காலதாமதம் ஆயிருக்கு. நாம் பாடுறவங்க ஆடுறவங்களுக்கெல்லாம் பத்மஸ்ரீ விருது கொடுத்து சந்தோஷப்படுறோம். ஆனால் அவங்கள விட இந்த விருதுக்கு உண்மையிலேயே தகுதியான நபர் இந்த ஹஜப்பா தான். நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய இவர் ஒன்றும் பெரிய செல்வந்தர் கிடையாது. ரோட்டோரமாக பழங்களை விற்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் தான். மக்களுடைய வரி பணத்தை கோடி கோடியாக கொள்ளடிச்சு பெரிய பெரிய வீடுகளையும் பங்களாவையும் கட்டிட்டு வாழக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இவருடைய வாழ்க்கை ஒரு பாடமாக அமையும். சரி வாங்க, யார் இந்த ஹஜபா, இவருக்கு பத்மஸ்ரீ விருது கிடைக்க என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் மங்களூரு தாலுகாவில் உள்ள ஹரேகலா கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஹஜப்பா. வயது 65. ஆரஞ்சு பழ வியாபாரியான ஹஜபாவின் குடும்பத்தில் மனைவி, இரு மகள்கள், ஒரு மகன் என மொத்தம் 5 பேர். கூடையில் ஆரஞ்சு பழங்களை எடுத்துக்கொண்டு மங்களூர் நகரின் பஸ் ஸ்டாண்டில் விற்று அதிலிருந்து கிடைக்கும் வருமானம் மூலமாக குடும்பத்தை நடத்தி வந்தார். கல்விக்காக பள்ளி பக்கமே சென்றிருந்த ஹஜபாவிற்கு தெரிந்த மொழி கன்னடம் மட்டுமே. ஒரு முறை பஸ் ஸ்டாண்டில் ஆரஞ்சு பழத்தை விற்று கொண்டிருந்த ஹஜபாவிடம் வெளிநாட்டு பயணி ஒருவர் 1 கிலோ ஆரஞ்சு என்ன விலை என கேட்டிருக்கிறார். ஆங்கிலம் தெரியாத ஹஜபா அவர் கேட்டது புரியாமல் தடுமாறி இருக்கிறார். அந்த தருணம் ஹஜபாவை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. படிப்பறிவு இல்லாமல் தான் சிரமப்படுவதைப் போல நம்முடைய கிராமத்தில் உள்ள எந்த குழந்தையும் எதிர்காலத்தில் சிரமப்படக்கூடாது என முடிவெடுத்த ஹஜபா அதற்கான தீர்வாக கிராமத்தில் பள்ளி ஒன்றையும் தொடங்கவும் முடிவெடுக்கிறார். பழம் விற்ற பணத்தில் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வைப்பதே பெரும்பாடு. இதில் பள்ளி தொடங்குவது அவ்வளவு எளிதான ஒன்று இல்லை என்பது அவரது உணர்விற்கு எட்டுகிறது. உடனே தொடங்காவிட்டாலும் எதிர்காலத்தில் நம் ஊரில் நிச்சயமாக ஒரு பள்ளி தொடங்க வேண்டும் என உறுதியாக எண்ணிக்கொண்ட ஹஜபா தன்னுடைய தினசரி வருமானத்திலிருந்து சிறு பகுதியை சேமிக்கவும் தொடங்குகிறார். அப்போதைய ஹஜபாவின் தினசரி வருமானம் 150 ரூபாய். அந்த 150 ரூபாயிலிருந்து சிறுக சிறுக சேகரித்த பணத்தை கொண்டு ஒரு கட்டத்தில் பள்ளி தொடங்குவதற்கான வேலையையும் ஆரம்பிக்கிறார். வழக்கமாக அவர் வேலை செய்யும் துவாகா ஜம்மா மஸ்ஜித் கமிட்டி உறுப்பினரிடம் தனது யோசனையை பகிர்ந்து கொண்டார். அவருக்கும் பச்சை கொடி காட்டியது முஸ்லிம் சகோதரர்கள். அவர்களால் இயன்ற நிதியுதவியும் கொடுத்தார்கள். 1994இல் நவலத்துல் உலமா மதரசா பள்ளியை அவர் தொடங்கினார். அதில் முஸ்லிம் சமூக சிறுவர்கள் சேர்ந்து படிக்கவும் தொடங்கினார்கள். பள்ளியை சிறப்பாக நடத்தவே துவாகா ஜம்மா மஸ்ஜித் கமிட்டியின் பொருளாளராகவே அவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் பெண் குழந்தைகளும் பிற சமூக குழந்தைகளும் பள்ளிக்கு செல்ல என்ன செய்வதென்றே ஹஜபாவின் மனம் அவரிடம் கேள்விகளை தொடர்ந்தது.
கன்னட வழி பள்ளியை தொடங்கும் உந்துதல் ஏற்பட்டது. மதராசாவிலே இதை சாத்தியப்படுத்தலாமா என்று கேட்டபோது அரபு மொழியை தவிர வேறு கற்றல் மொழிக்கு அங்கு அனுமதி இல்லை என்ற பதில்தான் வந்தது. சரி, இனி ஆரஞ்சு பழம் விற்று கிடைக்கக்கூடிய வருவாயை சேமித்து பள்ளி கட்டலாம் என்று முடிவெடுத்தார்கள். வருமானத்திலிருந்து சிறு தொகையை சேகரிக்க ஆரம்பித்தார். 5000 ரூபாய் சேர்ந்தவுடன் பள்ளி கட்டுவதற்கான வேலையையும் அவர் ஆரம்பித்தார். நிதி கேட்டு நன்கொடையாளர்கள் மற்றும் பெரிய தொழிலதிபர்களின் வீட்டு வாசலுக்கு வெளியே நிற்பார். அவர்கள் பார்த்துவிட்டு, யார் நீ, என்ன வேண்டும் என்பார்கள். நான் பள்ளி கட்டுவதற்காக நிதி வேண்டும் என்பார். அவருடைய தோற்றத்தை வைத்து அவர்கள் வித்தியாசமாக பார்ப்பார்கள். பொய்யான காரணம் கூறி பணம் கேட்கிறேன் என்று கூட நினைத்திருக்கிறார்கள். நான் அவர்களிடம் விளக்கமாக எடுத்துச் சொல்லியும் முழு மனதுடன் அவர்கள் நன்கொடையும் கொடுத்திருக்கிறார்கள். நல்லுள்ளம் படைத்தவர்களின் உதவி கோரிய போது நிலமும் கூடுதலான பணமும் அவருக்கு கிடைத்தது. ஆனால் அரசாங்கத்தின் ஒப்புதல் பெற வேண்டி அரசு அலுவலருக்குள் அடியெடுத்து வைத்த போதுதான் உண்மையான உலகத்தை மனிதர் எதிர்கொள்ளவே தொடங்கியுள்ளார். ஏளனமான பார்வையும் யாசகர் போல 50 காசு 1 ரூபாயை வீசி எறிந்து விரட்டுவதும் நிகழ்ந்தன. ஆனால் இதற்கெல்லாம் ஹஜப்பா தன்னுடைய இலக்கிலிருந்து விலகவில்லை. தான் சிறுக சிறுக சேகரித்த பணத்தை வைத்து 1999 புதுப்படுப்பு என்ற பகுதியில் 40 சதுர அடியில் நிலமும் வாங்கினார். மேலும் சிலரின் உதவியால் 1 ஏக்கர் நிலத்தையும் அதே பகுதியில் வாங்கினார். ஓராண்டு காலம் அரசாங்கத்தின் அத்தனை கதவுகளையும் தட்டி கர்நாடக அரசு பள்ளி கல்வித்துறையின் ஒப்புதலையே பெற்றுவிட்டார். தன்னுடைய இலக்கின் ஹஜப்பா கொண்டிருந்த உறுதிப்பாட்டை உணர்ந்த சில அதிகாரிகளும் தங்களால் முடிந்த நிதியுதவியும் செய்தனர். படிப்படியாக பள்ளிக்கூடத்துக்கான கட்டிடங்களை எழுப்ப தேவையான சிமெண்ட், இயந்திரங்கள் உட்பட பலவற்றுக்கு உதவிக்கரங்களும் நீண்டன. ஆனால் அந்த நிலப்பரப்போ சவால் மிகுந்ததாக இருந்தது. மலை குன்று போல இருந்த இடத்தை சமவெளிப்படுத்துவதுதான் முதல் வேலையாகவே மாறியது. 6 புல்டோசர்கள் கொண்டு சமவெளியை உருவாக்கி 8 வகுப்பறைகள், 2 கழிவறைகள் கொண்ட பள்ளிக்கூடம் சில மாதங்களிலேயே அங்கு உயிர்த்தெழுந்தது. 2001 ஜூன் 9ஆம் தேதி அன்று பள்ளிக்கூடத்தின் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. பரவசத்திலிருந்த ஹஜப்பாவுக்கு உள்ளூர் அரசியல்வாதிகளும் செல்வந்தர்களும் மேஜை நாற்காலிகளை கொண்டு செயல்படக்கூடிய இந்த பள்ளிக்கூடமாக மாற்றவும் உதவினார்கள். பள்ளி வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு கமிட்டியை உருவாக்கி பள்ளிக்கூட உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு தேவையான நிதியை பெறுவதற்கான வழிகாட்டுதலையும் கல்வித்துறையும் வழங்கியது. இதன் ஹஜப்பா நாணயமிகுந்தவராக அறியப்பட்டதால் பள்ளி வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழுவுக்கு துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டு பள்ளி வளர்ச்சிக்கு தேவையான நிதி முறையாக வழங்கப்பட்டது. அதை கொண்டு தன்னுடைய பள்ளிக்கு 4 கணினிகளையும் வாங்கினார். 5ஆம் வகுப்பு வரை கொண்ட இந்த பள்ளியில் இன்று பல குழந்தைகள் படித்து வருகிறார்கள். இருந்தாலும் 10 வரை கொண்ட பள்ளியாக கட்டினால் தனது கனவு அடுத்த கட்டத்துக்கு நகருமே என்று தோன்றியது. இப்போது ஹஜப்பாவை அறியாத கல்வி அதிகாரிகளே இல்லை. உடனடியாக மேல்நிலைப் பள்ளிக்கான ஒப்புதலும் அவருக்கு கிடைத்தது. 2003இலிருந்து மீண்டும் ஆரஞ்சு விற்று கிடைத்த சொற்ப பணத்தை சேமிக்க தொடங்கினார். அடுத்த 7 ஆண்டு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து கொடைவள்ளல்களின் நிதி உதவியையும் சேகரித்து 2010இல் மேல்நிலை பள்ளிக்கான கட்டிட வேலையையும் அவர் தொடங்கினார். 2012இல் பள்ளி முழுமை பெற்றது. நூலகம் 8ஆம் வகுப்பு தொடங்கி 10ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு வரை 6 வகுப்பறைகள் கொண்ட பள்ளிக்கூடமாக செயல்பட தொடங்கியது. கல்பனா சாவ்லா, சுவாமி விவேகானந்தர் போன்ற ஆளுமைகளின் பெயர்களை ஒவ்வொரு வகுப்பறைக்கும் அவர் சூட்டினார். இந்நிலையில்தான் கல்விக்கூடங்கள் அனைத்தும் கரோனா காலத்தில் இழுத்து மூடப்பட்டு கிடந்த போதும் ஹஜபா தினந்தோறும் சென்று தன் பள்ளிக்கூடத்தின் வளாகத்தை தூய்மைப்படுத்தினார். இனி எங்கள் ஊருக்கு 12ஆம் வகுப்பு வரைக்கான பள்ளியையும் கல்லூரியையும் கொண்டு வருவதுதான் என்னுடைய இலக்கு எனவும், அதற்காக நிறைய பேர் நன்கொடை கொடுத்து வருகிறார்கள். மேலும் எனக்கு வரும் பரிசு தொகை அனைத்தையுமே பள்ளி கட்டுவதற்கான நிதிக்கே செலவிடுகிறேன். பிரதமர் நரேந்திர மோடியிடமும் இது தொடர்பாக கோரிக்கையும் வைத்துள்ளேன் என்கிறார். குடியரசுத் தலைவர் கரங்களால் 2020ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது பெற்றார் பழ வியாபாரியான ஹரேகல ஹஜப்பா. மேலும் பத்மஸ்ரீ விருது பெற்றது குறித்து அவர் கூறுகையில், நான் பொருட்கள் வாங்குவதற்காக ரேஷன் கடைகளில் வரிசையில் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு திடீரென ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த முனையில் இருந்து பேசியவர் இந்தியில் பேசியதால் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அங்கு ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் நின்று கொண்டிருந்தார். அவரிடம் ஃபோனை கொடுத்து பேசச் சொன்னேன். அவர் பேசிவிட்டு எனக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இவை அனைத்துமே கடவுளால் கிடைக்கப் பெற்றவை. இது மாதிரியான பின்புலத்தில் இருந்து வந்து இவ்வளவு பெரிய விருதை நான் பெற்றேன் என்றால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்று கூறினார். இன்று காலையும் எழுந்து பள்ளியின் அனைத்து வகுப்புகளையும் திறந்து வைத்துவிட்டு மங்களூருக்கு ஆரஞ்சு பழம் விற்க சென்று கொண்டிருக்கும் ஹஜபாவை தன்னுடைய குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை என இரண்டிலுமே எந்த பிரதிபலனும் பாராமல் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தும் வருகிறார். இதுவரை கர்நாடகாவிலே பெரும்பாலான மக்களால் அறியப்படாமல் இருந்த ஹஜப்பாவை இன்று பத்மஸ்ரீ விருது நாடறிய செய்துவிட்டது. ஏழை குழந்தைகளின் கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்த ஹரேகல ஹஜபாவை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.